நிலுவையில் உள்ள போக்குவரத்து சம்மன்களை செலுத்த தவறிய வாகன ஓட்டிகள் தங்கள் பூடி 95 பெட்ரோல் மானியத்தை இழக்க நேரிடும் என்ற கூற்றுகளை போக்குவரத்து அமைச்சு மறுத்துள்ளது. நிலுவையில் உள்ள சம்மன்களும் பெட்ரோல் மானிய திட்டத்திற்கான தகுதியும் இரண்டும் தனித்தனி வழிமுறைகள் என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் கூறினார். அவை ஒரே மாதிரியானவை அல்ல என்றும் ஒரு பொதுவான அமைப்பின் மூலம் தாமாகவே இணைக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். தற்போதைய கொள்கையின் கீழ் விண்ணப்பதாரர்கள் மானியத்திற்கு தகுதி பெற அல்லது தொடர்ந்து பெற அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்தாலே போதுமானது என்று அவர் கூறினார். My card மற்றும் ஓட்டுநர் உரிமம் இருந்தால் அவர்கள் பூடி 95 மானிய விலை பெட்ரோலை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.